நஹமதுஹு வனுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா ரசூலிஹி சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா நபியினா வலானா முஹம்மதின் முபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் தஆலாவின் நல்லடியார்களே, தினம் ஒரு தகவலிலே புனித பத்ர் சஹாபாக்களை பற்றி நாம் பேசி வருகின்றோம். அதன் வரிசையிலே இன்னொரு தகவல்களையும் கிதாபுகளில் நமக்கு பதிவு செய்கின்றார்கள். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்னல்லாஹ இத்தலஅ அலா அஹ்லி பத்ரின். அல்லாஹ் தஆலா பத்ர் சஹாபாக்களிடத்திலே அவன் உதயமானான், தோன்றினான். ஃபகால, பத்ர் சஹாபாக்களை பார்த்து அல்லாஹ் தஆலா சொன்னானாம், இஅமலு மா ஷிஅ்தும், நீங்கள் எப்பொழுது உங்களுடைய உயிரை தியாகம் செய்வதற்கு துணிந்து விட்டீர்களோ, இஸ்லாத்திற்காக அல்லாஹ் ரசூலுக்காக என்று எப்பொழுது நீங்கள் முடிவெடுத்து விட்டீர்களோ, இதற்கு பிறகு நீங்கள் எந்த காரியத்தை வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், ஃபக்கது கஃபர்து லக்கும், உங்களை நான் மன்னித்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்றான் என்று சொன்னால், ஒரு மனிதன் அவன் கடைசி மூச்சு வரைக்கும் வழி தவற மாட்டான் என்பதற்கு எடுத்துக்காட்டாக வாழ்ந்தவர்கள் புனித பத்ர் சஹாபாக்கள். ஏனென்று சொன்னால், அல்லாஹ் தாலாவே அவர்களுக்கு வாரண்டி கேரண்டி என்று சொல்கின்றோமே, அந்த அளவிற்கு அவர்களை பார்த்து பேசுகின்றான். நீங்கள் என்ன வேண்டுமானாலும் செய்து கொள்ளுங்கள், நான் உங்களை மன்னித்து விட்டேன் என்று சொன்னால் என்ன தவறு வேண்டுமானாலும் செய்யலாம் என்று அர்த்தமல்ல. நீங்கள் எந்த அளவிற்கு உங்களை பக்குவப்படுத்தி விட்டீர்களோ அந்த அளவிற்கு நீங்கள் பக்குவம் பெற்று விட்டீர்கள். ஆகவே இனிமேல் நீங்கள் செய்ய போக போகின்ற அனைத்து காரியமும் மன்னிப்புக்குரிய காரியமாகத்தான் இருக்கும் என்று அல்லாஹ் தஆலா சொல்லித் தருகின்றான் என்ற செய்தியை நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அடுத்தபடியாக ஒரு ஹதீஸ் நமக்கு சொல்லி காட்டப்படுகின்றது. ஒரு மனிதர் வருகின்றார். அவர் வந்து சொல்கின்றார், யா ரசூலல்லாஹ், ஹாத்திப் என்று ஒரு அடிய ஒரு அடிமை எனக்கு பணி செய்தார். அவர் நிச்சயமாக நரகவாதியாகத்தான் இருக்க வேண்டும், அந்த அளவிற்கு அவர் நடந்து கொண்டார் என்று சொன்னபோது கோபமாக பேசிய போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அவரை நீங்கள் அப்படி திட்டாதீர்கள், அப்படி பேசினீர்கள் என்று சொன்னால், நரகவாதி என்று நீங்கள் சொன்னால் உங்களுடைய பேச்சு பொய்யான பேச்சாக போய்விடும் என்று சொன்னால், எந்த மனிதர் பத்ர் யுத்தத்திலே கலந்து கொண்டாரோ அவர் நரகவாதியாக இருக்கப் போவதில்லை என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸையும் நாம் பார்க்கின்றோம். அடுத்தபடியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ், அவர்கள் கேட்ட ஒரு துவா. எதிரிகளை பார்க்கின்றார்கள் ஆயிரம் பேர், சஹாபாக்களை பார்த்தார்கள் முன்னூற்றி பதிமூணு பேர். இப்பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய இரண்டு கைகளையும் ஏந்தி கிப்லாவை முன்னோக்கி இறைவனிடத்திலே ஒரு துவா செய்கின்றார்கள். அந்த துவாவிலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்க கேட்கின்றார்கள், அல்லாஹும்ம இன் துஹ்லிக்கு ஹாதிஹில் இசாபத்த மின் அஹ்லில் இஸ்லாம், இறைவா இந்த இஸ்லாமிய இந்த கூட்டத்தினரை இந்த யுத்தத்திலே நீ அழித்து விட்டாய் என்று சொன்னால், லா துஅபத் ஃபில் அர்ல், பூமியிலே உன்னை வணங்கப்படுவதற்கு யாருமே இருக்க மா இருக்க மாட்டார்கள் என்ற அந்த துவாவை சொல்லி, இறைவ இறைவனே இந்த யுத்தத்தின் மூலமாக சஹாபாக்களை நீ காப்பாற்ற வேண்டும் என்று, இவர்கள்தான் இஸ்லாம் மார்க்கம் தலைப்பதற்கு வளர்வதற்கு காரணமானவர்கள். இவர்களுடைய இவர்களுடைய அழிவு விஷயத்திலே இறைவனே நீ இரக்கம் காட்டு என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்களே, அந்த துவா தான் அந்த புனிதமான பத்ர் சஹாபாக்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை வெற்றியை அமைத்து கொடுத்தது என்று சரித்திரத்திலே நாம் பார்க்கின்றோம். அடுத்தபடியாக எல்லா உம்மத்தினர்களுக்கும் ஒரு சட்டம் இருந்தது. அவர்கள் தங்களுடைய நபிமார்கள் சொன்ன அடிப்படையில் யுத்தத்திற்கு போவார்கள். யுத்தம் முடிந்ததற்கு பிறகு வானிலிருந்து ஒரு நெருப்பு இறங்கும். இறங்கி அந்த யுத்த களத்திலே கிடைத்த அனைத்து பொருள்களையும் கரித்து விட்டு சென்றுவிடும். ஆனால் இந்த பத்ர் யுத்தத்திலே அல்லாஹ் தாலா ஒரு புதிய சட்டத்தை உருவாக்குகின்றான். அந்த சட்டத்தை அல்லாஹ் தாலா சொல்லி காண்பிக்கும் பொழுது, ஃபகுலு மிம்மா கனிம்தும் ஹலாலன் தையிபன் வத்தகுல்லாஹ இன்னல்லாஹ கஃபூர் ரஹீம். இந்த இதுவரைக்கும் நடந்த ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரம் நபிமார்கள் கிடை அவருடைய வாழ்க்கையில் நடந்த சம்பவம் வேறு, இப்பொழுது நான் உங்களுக்கு சொல்லப் போகின்ற தகவல் வேறு. அவர்களுக்கு நடந்த யுத்தம் வேறு, நீங்கள் நடத்திய யுத்தம் வேறு என்று சொன்னால், அவர்களுடைய யுத்த தளவாட பொருள்களை எல்லாம் வானிலிருந்து நெருப்பு இறங்கி கரித்துவிட்டு போகும். ஆனால் நீங்கள் செய்த யுத்தத்திலே கிடைத்த பொருள்களை நீங்களே எடுத்து செல்லுங்கள், அவைகளை ஹலாலாக எடுத்து உண்ணுங்கள் என்று அல்லாஹ் தாலா இந்த புனிதமான பத்ர் சஹாபாக்களை பார்த்து பேசுகின்றான். இது அவளுக்கு கொடுக்கப்பட்ட சிறப்பு என்று சொன்னால், பத்தாவது சிறப்பாக இன்னொன்றையும் நமக்கு இமாம்கள் நமக்கு சொல்லித் தருகின்றார்கள். அதாவது இந்த பத்ர் யுத்தம் நடப்பது நடப்பதற்கு முன்பே அல்லாஹ் தாலா அவர் திருமறை வசனத்தை இறக்கிவிட்டான்.
அந்த அந்த வசனத்தில் அல்லாஹ் தாலா சொல்லி காண்பிக்கின்றான், வைதி யஈதுக்குமுல்லாஹ் யஹத தாயிஃபத்தைனி அன்னஹாலக்கும் வத்துவன அன்னஹ கைரதாத்த ஷவ்கத்தி தக்குலக்கும் என்பத என்ற வசனத்தொடரில் அல்லாஹ் தாலா உங்களுக்கு அல்லாஹ் தாலா வாக்களித்து விட்டான், இந்த யுத்தத்திலே இஸ்லாமியர்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்பதை முன்கூட்டியே அல்லாஹ் தாலா திருமறை வசனமாக தந்துவிட்டான். இந்த சிறப்புகள் குறிப்பிட்டவை மாத்திரமே, இன்னும் நிறைய இருக்கின்றது. ஆகையினால்தான் பத்ர் சஹாபாக்களுடைய அந்த வசீலாவை கொண்டு எந்த துவா கேட்டாலும் அது கபூலாகின்றது. அந்த அளவிற்கு அவருடைய பரிசுத்தமான அந்த உயிர் வலிமை பெற்றது. அவர்களை பார்த்து இறந்து போனவர்கள் என்று நீங்கள் சொல்லக்கூடாது என்று அல்லாஹ் சொல்கின்றானே, அதுதான் அவருடைய தனி சிறப்பு. வாஹிதாம் ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்து.